சார் சைட் பாருங்கள், இது 4 ஏக்கருக்கான சைட்டு சார். 4 ஏக்கருக்கான நம்மளுக்கு புஞ்ச லேண்டு. ரோடு ஃப்ரண்டேஜ் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு தெரிது பாருங்கள், அதெல்லாம் ஆப்போசிட்டில் ஃபுல்லாகவே நமக்கு கிராமம் தான் சார். நம்மளுக்கு இந்த சைட் பார்த்தீங்கன்னா கிராமத்துக்கு பக்கத்துலேயே நமக்கு சைட்டு அமைஞ்சிருக்கு. இது பாருங்கள், ஃபுல்லாக கிராமம் தான். இது வந்து பார்த்திங்கன்னா நம்மளுக்கு தார் ரோடு ஃப்ரண்டேஜ் சார். ரோடு போட்டிருக்காங்க. ஸோ அதனால் நல்லா ஹைட்டு தூக்கி போட்டிருக்காங்க. நம்மளுக்கு சைட்டுக்கு மண் மடிச்சுன்னா, நம்ம டேப்பராக மண் மடிச்சுன்னா அழகாக நம்ம ரோட்லேருந்து சைட்டுக்கு வந்துடலாம் சார். அப்படி வரலாம். தற்சமயத்துக்கு இது ஒரு காமன் வழி ஒன்று இருக்குது. இங்கே வண்டி விட்டுருக்கு இல்லைங்களா, இப்படி போயிட்டு நம்ம ரைட் எடுத்தாலும் நம்மளுக்கு ரோட்டுக்கு மெயின் ரோட்டுக்கு போய்டும் சார். அப்படி இல்லை நம்மளுடைய வழியில் வரணுன்னாலும் இங்கேருந்து நம்ம டேப்பராக மண் மடிச்சிட்டோன்னா நமக்கு அழகாக லேண்டில் நம்ம சைட்டுக்கு வந்துடலாம் சார். இதோ மடிச்சிருக்காங்க இல்லைங்களா, அது மாதிரி அழகாக மண் மடிச்சிட்டோன்னா நம்ம சைட்டுக்கு வந்துடலாம் சார். 4 ஏக்கரு புஞ்ச லேண்டு சார். ஓகேங்களா? ரெட் சாயில் தான் சார். பாருங்கள், மணல் கலந்த ரெட் சாயில் தான். அப்படியே பாருங்கள் சார். ஓகேங்களா? ஒரே பவுண்ட்ரி லைன் தான். நம்மளுக்கு வரப்பு தருது இல்லைங்களா, ஒரே பவுண்ட்ரி லைன் தான் சார். அப்படியே ஸ்ட்ரெயிட்டாக போயிட்டு அந்த லாஸ்ட்டாக வந்து ஒரு கழனியில் அறுவடை பண்ணிட்டு எருவு கொட்டி இருக்கு இல்லைங்களா, அது நம்ம சைட்டில் வராது. அந்த எருவு கொட்டிக்கிறதுக்கு முன்னாடி, அந்த எருவு கொட்டிக்கிறதுக்கு முன்னாடியிலேருந்து நம்ம சைடு சார். அப்படியே ஒரே ஸ்கொயராக பாக்ஸாக பார்த்தீங்கன்னா இந்த சைடு பார்த்தீங்கன்னா அந்த லாஸ்ட்டாக ஒரு பெரிய மரம் ஒரு மாடு மேயுது இல்லைங்களா, அது வரைக்கும் நம்ம சைடு சார். அதேமாரி நமக்கு சைட்டில் பார்த்தீங்கன்னா பவுண்ட்ரியில் அங்கங்கே பாறைங்க வருது சார். ஆனால் சைட்டுக்குள்ளே நம்மளுக்கு பாறை இல்லை. நீங்கள் பாருங்கள், இது வந்து பார்த்திங்கன்னா வரப்பு. அந்த வரப்புல சின்ன சின்னதாக பாறைங்க இருக்குதுங்க. நம்மளுக்கு பவுண்ட்ரியில் உள்ள லேண்டில் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு பாறை இல்லை. நீங்கள் நல்லா பாருங்கள், லேண்டில் நம்மளுக்கு கல்லுங்க எதுவும் இல்லை சார். ஓகேங்களா? பவுண்ட்ரி லைன் அந்த வரப்பு லைனில் நமக்கு கல்லுங்க இருக்குது. என்ன ரிஸ்ட் வரும்? இது திண்டிவனம் ரிஸ்டா? ஆ
எல்லாம் நீச்சல் குளம் தான்.
ம்
எல்லாம் நீச்சல் குளம் தான். நல்லா இருக்கும் தண்ணி. அது பாரு பசங்க குளிச்சு கிடக்குது. அங்கே பாரு எப்படி புள்ள மேலே.
அடா பாவிங்களா.
அவர் தண்ணி இதுல தான் புல்லாகுது. இந்த மோடு இருக்கு உனக்கு ஹைட்டில் தெரியுது, இல்லை வயசு போவோம். பா நீதான் இந்த மோடு இருக்கு உனக்கு ஹைட்டில் இல்லை, இதுல.
சார் சைட்டில் இருக்க கிணறு பாரு சார். ஓகேங்களா? கிணறு பாருங்கள், நம்மளுக்கு நல்ல நீர்வளமான கிணறு சார். கரெக்டாக அப்படியே கிணறு பார்த்தீங்கன்னா வழ வழ இருக்குது சார். நல்ல நீர்வளமான கிணறு. 4 ஏக்கரு புஞ்ச லேண்டு. சைட் எந்த லொக்கேஷனில் அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு திண்டிவனத்திலிருந்து ஒரு கரெக்டாக ஒரு 12 கிலோமீட்டர் சார். திண்டிவனம் to வெள்ளிமேடுப்பேட்டை. திண்டிவனத்துலேருந்து ஒரு 12 கிலோமீட்டர் தொலைவிலையும், வெள்ளிமேடுப்பேட்டையிலேருந்து சரியாக நம்மளுக்கு ஒரு 5 அல்லது 6 கிலோமீட்டர் தொலைவிலையும் நமக்கு இந்த சைட் அமைஞ்சிருக்கு சார்.
சைட் பாருங்கள், இங்கேருந்து பார்த்தா உங்களுக்கு தெரியும், கிராமத்துக்கு அருகாமையிலே நம்மளுக்கு சைட் அமைஞ்சிருக்கு. ஓகேங்களா? தார் ரோட்லேருந்து நம்ம மண் கொஞ்சம் கொட்டி டேப்பர் பண்ணிட்டா அழகாக நம்ம சைட்டுக்கு வரலாம் சார். ஓகேங்களா? சைட்டோட ப்ரைஸ் என்ன கோட் பண்ணுறான்னு பார்த்தீங்கன்னா, ஒரு சென்டோட விலை 17,000 சொல்கிறாங்க சார். நெகோஷியபிள் இருக்குது. நம்ம ஓனர் டைரக்ட் ஓனர் தான், ஓனர்கிட்ட உட்காந்து பேசி நம்ம கம்மி பண்ணி முடிக்கலாம் சார். ஓகேங்களா? ஒரு சென்டோட விலை 17,000 சொல்கிறாங்க. ஃபிக்ஸடு கிடையாது, நெகோஷியபிள் இருக்குது. இந்த ரேட்டுக்கு சைட் கிடைக்கிறது கஷ்டமாக இருக்குது. நீங்களே பார்த்துருப்பீங்க, நான் கண்டினியூவாக வீடியோ போட்டிருப்பேன். 25, 30 சம்திங் அந்த மாதிரி தான் போட்டிருப்பேன். இது 17 ரூபாய்க்கு நம்மளுக்கு லோ பட்ஜெட்டில் வந்திருக்கு சார் சைட்டு. 4.5 ஏக்கரு புஞ்ச லேண்டு. ஓகேங்களா? நல்ல ஒரு கிணறு, தார் ரோட் ஃப்ரண்டேஜ் பார்த்துக்குங்க. அங்கேருந்து இது வரைக்கும் நம்மளுக்கு தார் ரோட் ஃப்ரண்டேஜ். ஓகேங்களா? சைட்டில் நம்மளுக்கு லேண்டில் வந்து கல் கிடையாது, பவுண்ட்ரியில் பட் ஆனால் பாறை கல் இருக்குது. சைட் பிடிச்சிருந்தா கால் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஓகேங்களா? வீடியோவுக்கு ஒரு லைக் போடுங்க.